வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட்டு? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் அடங்கிய ரிப்போர்ட்டை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கமிட்டியுடைய அந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாத்தையும் அமைச்சரவை வந்து அக்செப்ட் பண்ணிக்குது, ஒப்புதல் தெரிவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தொடரிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ அதனால 2029 வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல், அனைத்து மாநிலத்துக்கும் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரெண்டும் ஒரே நேரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ திமுக வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்க முடியாது, நாங்களாம் ஏற்றுக்க மாட்டோம், மாநில உரிமைக்கு எதிராக என்ன விஷயத்தை வந்து சொன்னாலும் கொண்டு வந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய அப்பா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் எழுதியிருக்கார்ல, அந்த புத்தகத்துடைய இரண்டாம் பாகத்தில் அவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரே நேரத்தில் நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. சட்டமன்றத்துக்கு ஒரு வாட்டியும் பாராளுமன்றத்துக்கு ஒரு வாட்டியும் எலெக்ஷன் நடக்கிறதுனால வளர்ச்சி திட்டங்கள் வந்து பாதிக்கப்படுது. ஏன்னா மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அமலுக்கு வந்துடும், தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருமா, புதுசாக எந்த ஒரு ப்ராஜெக்டும் அறிவிக்க முடியாது, இது மாதிரி வளர்ச்சி திட்டங்களுக்கு பாதிப்பு வந்து ஏற்படுது. அதனால சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வேணும் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு, வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. முதல்ல உங்களுடைய அப்பா எழுதின புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத படிச்சுட்டு அதன் பிறகு கருத்து தெரிவிங்க கனிமொழி மேடம் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. என்னன்னா, தமிழகத்துலனா 1967 வரைக்கும், 1967 வரைக்குமே ஒரே நாடு ஒரே தேர்தல் அமலில் இருந்திருக்கு. பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தான் தேர்தல் நடந்திருக்கு தமிழகத்தில். எப்போ வரைக்கும்? 1967 வரைக்கும். ஓகே, இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 1991 தேர்தல், 1996 தேர்தல், இந்த தேர்தலும் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தான் தமிழகத்தில் தேர்தல் வந்துச்சு. இந்த ரெண்டு தேர்தல்லையும் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், 1967 வரைக்கும் நடந்த எல்லா பொது தேர்தலும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டுக்குமே ஒரே நேரத்தில் தேர்தல் தமிழகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. என்னமோ இது புதுசு மாதிரி திராவிட கட்சிகள் தோற்றம் அளிக்க பார்க்குறாங்க, மக்களை குழப்ப பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க.
அப்போ 1967 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. பிறகு வந்து இல்லை, மாறுது. மறுபடியும் 1991 தேர்தல், 96 தேர்தலில் சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு ஒரே நேரத்தில் எலெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஏன் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஆந்திர பிரதேசம், சிக்கிம், அருணாச்சல் பிரதேசம், ஒடிஷா இந்த மாநிலங்களுக்கு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது பாராளுமன்ற தேர்தலும் ஒன்றா நடக்குது. ஆந்திர பிரதேசம், சிக்கிம், அருணாச்சல் பிரதேசம், ஒடிஷா இந்த 4 மாநிலத்துக்கும் ஒரே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலும் நடக்குது, சட்டமன்ற தேர்தலும் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் இது வந்து மாநில உரிமைக்கு எதிரானது அப்படின்லாம் யாருமே சொல்லவே இல்லையே, நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. கனிமொழி அவர்களை டேக் பண்ணி இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். நீங்கள் நார்மலாக சின்ன ஒரு கால்குலேஷன் தான், ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு சீசனாக தேர்தல் நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வளர்ச்சி திட்டங்கள் டெஃபினட்டாக பாதிக்கப்படும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு ஆகக்கூடிய செலவு இருக்குது பார்த்தீங்களா, செலவு தனித்தனியாக எலெக்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கிறதுனால செலவும் ஒரு பக்கத்து அதிகமாகுது, மக்களுடைய வரி பணம் வீணாகுது, பணம் வேஸ்ட்டு, நேரம் வேஸ்ட்டு, அதுக்கு மேலே நேரம் வேஸ்ட்டு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்குது. சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வரும், எல்லாத்துக்கும் காமன். ஒரு முறை எலெக்ஷன் வரும், அடுத்த 5 வருஷத்துக்கு கழிச்சு எலெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சிடலாம். அப்படி இல்லாமல் பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்கு மாறி மாறி எலெக்ஷன் இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு 3 சீசனும், எப்படி கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம் மாதிரி ஒரு வருஷத்துக்கு 3 வாட்டி எலெக்ஷன் வர்றதுனால வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படுது, பணம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால இதை பொலிட்டிக்கலாக அரசியல் காரணங்களுக்காக இதை வந்து அரசியல் கட்சிகள் எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.